2004ஆம் ஆண்டு முதல் 2008ஆம் ஆண்டு வரை காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 5 லட்சம் ரூபாவை விட அதிகமாக பெற்ற அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்களின் பெயர் பட்டியலை வெளியிடுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கோரியுள்ளார். தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் நேற்று அதிகாரப்பூர்வமாக இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த தகவல்களை வழங்குமாறு கோரியுள்ளார். 2008 முதல் 2024 வரை பெற்றவர்களின் பட்டியல் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அதற்கு முந்தைய 2004ஆம் ஆண்டு தொடக்கம் 2008ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட நாலாண்டு காலம் தவிர்க்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சி கூட்டணியில் இருந்த காலமாக இருப்பதால் அவர்களும் நிதி பெற்றிருக்க வாய்ப்புகள் உள்ளதாகவும் தயாசிறி தெரிவித்துள்ளார். இந்த விவரங்களுக்கு மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் அந்த 4 ஆண்டுகளுக்கான ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்களின் பெயர்கள் உடனடியாக வெளியிட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தற்போது தகவல் அறியும் ஆணைக்குழு தலைவர் மற்றும் இயக்குனர் இல்லாமல் செயற்படுகிறது என்றும் இக்குழுவை செயலற்றதாக மாற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் முயற்சி செய்கின்றது என்றும் தயாசிறி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார்.